நம்பிக்கைக்குரிய தெய்வம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இக்காலை வேளையிலே அனைவரையும் அன்போடு நான் வாழ்த்துகிறேன். இன்றைய திருவார்த்தை சங்கீதம் இருபத்தி ஆறு ஒன்று. நான் கர்த்தரை நம்பியிருக்கிறேன், ஆகையால் நான் தள்ளாடுவதில்லை. எனக்கு அன்பானவர்களே, கர்த்தரை நம்பியிருக்கிறவர்களை கிருபை எந்நாளும் சூழ்ந்து கொள்ளும். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் கர்த்தருடைய கிருபை நம்மை விட்டு விலகவே விலகாது. கர்த்தரை நம்பி ஜீவித்தால் அவர் நம்மை ஆதரிப்பார், நம்மை தள்ளாட விட மாட்டார், தாங்கி நம்மை என்றும் நடத்துவார். இன்றைக்கு உங்கள் நம்பிக்கை கர்த்தர் மேல் இருப்பதாக. இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குகிறதும் இல்லை. நம் கால்களை கர்த்தர் தள்ளாட விட மாட்டார். நம்மை காக்கிறவர் ஒரு நாளும் உறங்க மாட்டார். கர்த்தரை நம்புகிறவர்களை ஒரு நாளும் கைவிட மாட்டார். இக்காலை வேளையிலே வீர வைராக்கிய விசுவாசத்தோடு நாம் அறிக்கை செய்வோம். நான் முற்றிலும் நூற்றுக்கு நூறு கர்த்தரை மட்டுமே நம்பியிருக்கிறேன், ஆகவே அவர் என்னை தள்ளாட விட மாட்டார், இறுதி வரை தாங்கி நடத்துவார். கர்த்தரை தேடுபவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. கர்த்தரை முற்றிலும் நம்பி ஜீவிப்போம், அவரையே சார்ந்து வாழ்வோம். என் மீட்பர் உயிரோடு இருக்கையிலே நம்மை தள்ளாட விட மாட்டார். மார்போடு அணைத்து தோளின் மேல் தூக்கி சுமப்பார். நம்மை ஆசீர்வதித்து நம் பெயரை பெருமைப்படுத்துவார். உயர் ஸ்தலங்களில் நம்மை அமர பண்ணுவார், சீர்படுத்துவார், ஸ்திரப்படுத்துவார், மென்மேலும் ஆசீர்வதிப்பார். ஆமென்.